அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்கறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடேயாகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
வணக்கம். தமிழ் திரைப்படத்தினுடைய உச்ச நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து, ஓராண்டுக்கு முன்பு ஒரு கட்சி ஆரம்பித்து, அது 2 மாநாடுகளை நடத்தி 3-4 மாவட்டங்களில் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இறுதியாக கரூர்ல வரும்போது ஒரு 41 பேர் பரிதாபமாக அவருடைய பயணங்கள்ல உயிரிழந்திருக்காங்க. 41 பேர்ன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அக்கௌண்ட்ல வந்தது. அது இல்லாம அவர் வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து அந்த வாகனத்துல விழுந்து அடிப்பட்ட அவங்க இறந்து போனாங்களா உயிரோடு இருக்காங்களா அதெல்லாம் தெரியல. அவருடைய மாநாட்டுல அந்த பவுன்சர்கள் தூக்கி வீசின நபர்கள் இந்த உயிரோட இருக்கானா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியல. இந்த கரூர்ல 41 பேர் உயிரிழந்த பின்னாடியே அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்ட. நீ ஒரு உச்ச நட்சத்திரம், நீ அந்த இடத்துல இருந்தீன்னா ஒரு பெரிய கிரௌடு கூடும், ஒரு சலசலப்பை உருவாக்கும், இதெல்லாம் வாஸ்தவம். ஆனா உன் கட்சியில அடுத்தது இருக்கக்கூடிய லீடர்கள் இருக்காங்கல்ல, அந்த ஒரு ஆதவ் அர்ஜுனா லாட்டரி டிக்கெட் வியாபாரி, அந்த கட்சிக்கு ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய லாட்டரி டிக்கெட் வியாபாரி இருக்காங்கல்ல, அவன் புஸ்ஸி ஆனந்த், இன்னும் மற்ற நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, தலைமை கழக நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இறந்து போனவங்க பக்கத்துல நிக்காம எல்லாமே மாயமாயிட்டான், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு நடந்த சம்பவம். இன்னைக்கு என்ன ஞாயிறு, திங்க, செவ்வாய், இன்னைக்கு மாலையில நடிகர் விஜய் அவர்கள், நான் தாவேக்கனுடைய தலைவர்கள்லாம் சொல்ல மாட்டேன், அது ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு அரசியல் கட்சின்னு சொல்றதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு அமைப்பு அது. அதனால நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு உருக்கமா ஒரு 4 நிமிடம் பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. நம்மளுடைய சின்ன கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னால நெஞ்சு பத பதைக்குது, உருக்கமா இருக்கிறேன், முடியல, நாங்க வேற எந்த தவறும் செய்யல, எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆனா கரூர்ல மட்டும் இந்த சம்பவம் நடந்தது எப்படி? மக்கள் எல்லாம் தெளிவா இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியா ஒரு டைலாக் விடுறான் பாரு, சென்டிமெண்டா, சிஎம் சார் என்ன எதை வேணுமானாலும் செய்யுங்க, மத்தவங்களை யாரையும் எதையும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த சினிமா டைலாக், அதாவது ஒவ்வொரு படத்துலையும் சொல்லுவார்ல, திருப்பாச்சி படத்துல கூட அவர் ஒரு டைலாக் விட்டுருப்பாரு, என்ன எதை வேணாலும் செய்யுங்க, நான் தானே உங்களுக்கு வேணும், நான் உங்கள்கிட்ட வந்து நிக்கிறேன், என்ன எதை வேணாலும் செய்யுங்க, ஆனா என் கூட இருக்கக்கூடிய நண்பர்களை மட்டும் எதுவும் செய்திடாதீங்க. இதே டைலாக்குங்க. இப்பவும் சினிமா தனம் தான் உன்கிட்ட அடங்கி இருக்கிறத ஒழிய இன்னைக்கும் உங்ககிட்ட வந்து ஒரு உண்மைத்தன்மை கிடையாது, ஒரு நேர்மை தன்மை கிடையாது. 8:45க்கு கலந்து கொள்ள வேண்டிய நாகப்பட்டினத்தினுடைய கூட்டத்துக்கு 12:30 மணிக்கு போய் கலந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டா அது யாருடைய தவறு? ஒரு பொறுப்புணர்ச்சி வேண்டாம். இங்க 12:30 மணிக்கு கலந்துக்கிறேன்னு சொல்லி ட்விட்டர்ல பதிவு பண்ணிவிட்டு 3 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்குள்ள நான் கலந்துக்குவேன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு போலீஸ் காவல் நிலையத்திற்கு நீ எழுதி கொடுத்துட்டு நைட்டு 7 மணிக்கு வளர்ந்து கலந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது யாருடைய தவறு? இப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு பதிலா மீண்டும் நீ சிம்பத்தி கிரியேட் பண்ற, ஏ ஃப்ராடு, நீ போய் ஒளிஞ்சுக்கிட்டதுக்கு பதிலுக்கு, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு பதிலா, அதை சரி பண்றதுக்கு பதிலா நீ வந்து என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே புரியுதா? சிம்பத்தி கிரியேட் பண்ற, யார் மேலேயாவது பழிய போடணும்னு நினைக்கிற, யாரையாவது தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிற. ஆக நீ மீண்டும் ஒரு நடிகனாதான் உன்னை காட்டிக்கிற ஒழிய, ஒரு திரையினுடைய பிம்பத்தை தான் உன்னை கட்டமைச்சுக்கணும்னு ஒழிய, நீ ஒரு காலம் அரசியல் தலைவனாக இருக்கவே தகுதி இல்லாதவன். ஒரு காலம் அரசியலுக்கு உனக்கு சுத்தமா தகுதி கிடையாது. ஒரு அரசியல் லீடரா எந்த விதத்திலையும் நீ அதுல துளியும் அதற்கான வெளிப்பாடே உன்கிட்ட கிடையாது. ஆதவ் அர்ஜுனா ஒருத்தன் சொல்றான், அவன் ஒரு ட்விட்டர் போடுறான், அவனை நீ கண்டிக்கல. இலங்கையில நடந்தது நேபாளத்தில் நடந்தது மாதிரியே இங்கேயும் ஒரு புரட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டு அதை எடுக்கிறான். இந்த நாட்டுல கலவரத்தை தூண்டுறதுக்காக முயற்சி பண்றான். அவனை பத்தி நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற. நீயும் கலவரத்தை தூண்டுறதுக்காக முயற்சி பண்ற. மிக பெரிய ஆபத்தான அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நடிகர் விஜய் அவர்களே. மிகப்பெரிய ஆபத்தான, தமிழ்நாட்டுல இருவரும் யாரும் பார்த்திராத, யாரும் செய்யாத ஒரு அரசியல் கலவரத்தை நீங்கள் இங்க முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது மிகப்பெரிய ஆபத்து. உங்களுடைய திட்டம் எல்லாம் மிகப்பெரிய ஆபத்தா இருக்கிறது. அதனால நீங்க அரசியல் களத்திற்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்றது இந்த உங்களுடைய பதிவு மூலமா தெரிய வருது. அதனால யாரிடமாவது அரசியல் பயிலுங்கள், அரசியல் தெரிந்தவர்களை கூட வைத்துக் கொள்ளுங்கள், அரசியலை பக்குவமாக அணுகுங்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.